சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தை, உன் வேண்டுதல்கள் பலிக்க பலவிதமான பரிகாரங்களை செய்து கொண்டே இருக்கிறாய். விரதங்கள் இருந்து கொண்டு உன் உடலையும் வருத்தி கொண்டிருக்கிறாய். என் ஆலயத்தில் வந்து அமர்ந்து கொண்டு அழுதும் கொண்டு இருக்கின்றாய். எனக்கான பூஜைகளை எவ்வாறு செய்ய வேண்டும் என்று பார்க்கும் ஒவ்வொருவரிடமும் வினவி கொண்டு அலங்காரமும் பூஜைகளும் செய்து கொண்டு வருகிறாய். என் மனதை குளிர்விப்பதாக நினைத்து கொண்டு இத்தனை மினக்கடக்கல்களையும் நீ செய்து கொண்டு வருகிறாய். ஆனால் உன் வேண்டுதல்களை எல்லாம் நிறைவேற்றிக் கொள்ள நீ சரியா நீ செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். முதலில் உன்னை ஆஸ்வாசப்படுத்திக்கொள். பிறகு அமைதியாக உட்கார். என்னிடம் பிரார்த்தனை செய். உன் பிரார்த்தனைகள் ஒன்றினாலே உன் பிரச்சனைகள் அனைத்தையும் முடித்து வைப்பவன் நான். நீ எனக்காக எந்த விரதங்களையும் அனுசரிக்க முடியாவிட்டாலும் பரவாயில்லை. எனக்கு பூஜை செய்யவும் ஆலயம் வரவும் உன்னால் இயலவில்லை என்றாலுமே கூட பெரிய தவறு இல்லை. இவையெல்லாம் என் கவனத்தை உன் மீது திருப்பிவிடும். இவை செய்தால்தான் என் கவனம் உன் மீது திரும்பும் என்றெல்லாம் தவறாக நினைத்து கொண்டிருக்காதே. நான் உன்னிடம் எதிர்பார்ப்பது பிரார்த்தனை ஒன்று மட்டும்தான். பிரார்த்தனை அத்தனை சக்தி வாய்ந்தது. தொடர் பிரார்த்தனையால் சாதிக்க முடியாதது எது என்று எதுவும் இல்லை. கை நழுவி போகக்கூடிய காரியங்களை கூட பிரார்த்தனைகள் கை சேர்த்துவிடும். கண்களை மூடி மனதார நீ பிரார்த்திக்கும் போது அந்த இறைவனிடம் நேரடியாக பேசிக்கொண்டிருக்கிறாய். இறைவனும் உன் வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கின்றார். ஒவ்வொரு முறையும் நீ உருக்கமாக பிரார்த்தனை செய்யும் பொழுது அந்த இறைவனிடம் ஒன்றை விடுகின்றாய். இந்த பிரார்த்தனைகள் நீ வேண்டுவதை உன்னிடம் ஈர்த்து வரும் சக்தி வாய்ந்தது. எனவே எப்பொழுதும் பிரார்த்தனை செய்வதை விட்டு விடாதே. எது நடந்தாலும் நடக்காவிட்டாலும் கிடைத்தாலும் கிடைக்காவிட்டாலும் எந்த சூழ்நிலையிலும் பிரார்த்தனையை கைவிட்டு விடாதே. பிரார்த்தனையின் போது நீ சொல்லும் வார்த்தைகள் வலுப்பெற்றுவிடும். அந்த வலுப்பெற்ற வார்த்தைகள் இறைவனால் ஆசிர்வதிக்கப்படும். உன் பிரார்த்தனை ஒன்றினால் மட்டுமே எல்லாவற்றையும் சாதித்து விடலாம். இந்த பிரார்த்தனை ஒன்றே கடவுளின் கருணையை பெற்று தரும் மிக பெரிய சாவி. எனவே எது செய்ய இயலாவிட்டாலும் பிரார்த்தனை செய்வதை நிறுத்திவிடாதே. தொடர் பிரார்த்தனைகள், நம்பிக்கையான பிரார்த்தனைகள் ஒரு நாள் பலித்தே தீரும். இது இந்த பிரபஞ்சத்தின் விதி. எனவே உனக்கு எது வேண்டுமோ எது தேவையோ அதை நோக்கி உறுதியான பிரார்த்தனையை செய். அது விரைவில் உனக்கு நிறைவேற்றி தரும். கவலைப்படாதே, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.